என்னைய வச்சு காமெடி கிமெடி ஒண்ணும் பண்ணலையே அப்படின்னு வடிவேலு ஜோக் ஒண்ணு இருக்கும். அந்த ஜோக்குக்கு ஏத்த மாதிரிதான் வந்து நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை வச்சு இந்த உடன்பிறப்புகள் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, ஒரு 4-5 நாள் முன்னாடி வந்து கலைஞர் டிவி நியூஸ்ல வந்து ஒரு செய்தி வருது. நம்மளுடைய தமிழக முதல்வரான மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்து ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய பழங்குடியினர் வந்து வாழ்த்தி ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. நம்முடைய தமிழக முதல்வரான மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஆப்பிரிக்கால இருந்து பழங்குடியினர் வாழ்த்து செய்தி வெளியிட்டதாக ஒரு வீடியோ வந்து வைரலா சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருந்துச்சு. ஆனா என்னடா இது இப்படி பரவுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தி எடுத்து என்னன்னு நிறைய பேர் ஃபேக்ட் செக் பண்ணி அதுக்கு நிறைய கவுண்டர் எல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னன்னா, டாக்டர் சுகுமார் அப்படிங்கிறவர் வந்து ஆப்பிரிக்கால வந்து டாக்டர் சேவை பண்ணதாகவும், அங்க அந்த சுகுமார் மூலமாக இந்த ஆப்பிரிக்கா வாழ் மக்களுக்கு வந்து ஸ்டாலின் அவர்களை பத்தி தெரிஞ்சு அதனால அவங்க வாழ்த்து செய்தி போட்டதாகவும் தான் அந்த கலைஞர் செய்தியில செய்தியானது வெளியிட்டு இருந்தாங்க. உடனே இந்த உடன்பிறப்புகளுடைய ஆக்டிவிட்டிக்கு கவுண்டர் ஆக்டிவிட்டி கொடுக்கும் வகையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதை ஃபேக்ட் செக் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுல ஃபேக்ட் செக் பண்ணும்போது என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு 4-5 வெப்சைட் இருக்கு. africajoyflex.com, wishesmadvisuals.com, africanbirthdaywishes.com, wishesfromafrica.net. யாரு வேணாலும் $33 இருந்து $40 வரைக்கும் செலுத்தினா அவங்களுக்கு விஷஸ் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஃபேக்ட் செக் பண்ணி இதை போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த பாஜகவின் நிர்வாகியான ஜான் ரவி அப்படின்றவர் வந்து அவரும் என்ன பண்ணிருக்காரு, ஒரு $30 இருந்து $40 ஸ்பெண்ட் பண்ணி அந்த வெப்சைட்ல பே பண்ணி அவருக்கும் ஒரு போட்டோ போட்டு அந்த ஆப்பிரிக்கா வாழ் பழங்குடியினர் வந்து விஷஸ் ஆனதை போட்டிருக்காங்க.
We love you. We love you. John Ravi. John Ravi. From Shine. From Shine. Mwah.
சரி, அவர் மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா அவரும் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இந்த வீடியோ பாருங்க.
Mwah.
அவரும் ஒரு $40 வந்து பே பண்ணி அங்க ஆப்பிரிக்கால இருக்கவங்களுக்கு கள்ளத்தனம் செய்த கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில போட்டு அவரோட போட்டோ வச்சு அவங்க டான்ஸ் பண்ற மாதிரியான ஒரு வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. சரி, இத பத்தி வந்து சீமான் அவர்கள் கிட்ட கேக்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு நீங்களே பாருங்க.
ஆனா கிழக்கு ஆப்பிரிக்க மக்கள் இங்க உள்ள ஆட்சியாளர் ஸ்டாலின் வந்து குறிப்பிட்டு அவரு புகழாரம் சூட்டி பாட்டுலாம் பாடி டான்ஸ் எல்லாம் போடுறாங்க.
இப்ப நீங்க 3000 கொடுங்க, உங்க படத்தை வச்சு ஆட வைக்கிறேன்.
தம்பி ஏன் தம்பி ஒருத்தர் படத்தை கொடுத்து ஒரு விளக்கமா தலாடினா அடிப்பான் அவனுக்கா தம்பி.
இல்ல, கலைஞர் செய்தியில.
ஏன்னா தம்பி உங்களுக்கு ஒரு அடிப்படை இப்படி தான் தம்பி யுனெஸ்கோ பெரியாருக்கு விருது கொடுத்துச்சும்பாங்க, என்ன தேவை சொல்லுவாங்க.
அதாவது ஒரு பத்திரிகையாளர் வந்து கேக்குறாரு, நீங்க வந்து இந்த மாதிரி ஆப்பிரிக்கா வரைக்கும் இவரோட புகழ் போயிருக்கு, அவங்க எல்லாம் வாழ்த்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சீமான் சொல்லியிருக்காங்க, தம்பி நீங்க ஒரு $30 கொடுங்க, உங்களையுமே நான் பிரபலமாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம முதல்வர் வந்து கொஞ்சம் பொறுப்போடவும் கவனமோடவும் இருக்கணும் அப்படின்றதுதான். ஊரெல்லாம் வந்து பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சேகர் பாபு அவர்களும் இவரை வச்சு மாநாடு மயிலாட ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு கொளத்தூர் தொகுதியில பண்ணியிருப்பாங்க. கொளத்தூர் மக்கள் வந்து மழை காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்றதெல்லாம் நிறைய பதிவுகள் நம்ம வந்து பார்த்தோம். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து வேர்ல்டு கப் வாங்கினேன்னு சொல்லி அவரை ஏமாத்தி இருந்தாரு. அதுவும் அப்பா கிட்ட ஒரு வேர்ல்டு கப்பையும் மகன் கிட்ட வேற வேர்ல்டு கப்பையும் காட்டி ஏமாத்தி இருந்தாங்க. அப்போ ஒரு பொறுப்பான பதவியில இருக்கும்போது எந்த ஒரு உறுதி செய்யாத ஒரு தகவலும் கையில வச்சுக்கிட்டு யார் ரெக்கமெண்டேஷன் இருந்தாலும் முதல்வரை போய் அந்த இன்ஃபர்மேஷனை அக்னாலேஜ் பண்ண வைக்க முடியும் அப்படின்றதுதான் ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா வந்து சுத்தி இருக்கவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் அப்படின்னு நம்பிட்டு இருக்காரோ நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்படின்றதுதான் கஷ்டமா இருக்கு. சமீபத்துல பாஜகவின் மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு பதிவு ஒண்ணு போடுறாங்க. அதுல தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையேன் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு பாரதியார் பாடின இந்த மண்ணுல ஒரு குழந்தை சத்துணவு கூடத்துல சரியான உணவு கிடைக்கல, அதுல போடுற உணவு வந்து புழு மிதக்குது, அதை என்னால சாப்பிட முடியல அப்படின்ற ஒரு காணொளி வந்து வெளியாயிருக்கு.
நாங்கள் அடிக்கடி புழு பூச்சிலாம் இருக்கு. நாங்கள் சொல்லியும் பார்த்துட்டோம். எங்கள் அப்பா அம்மா வந்து சொல்லி பார்த்துட்டாங்க. அப்பயும் இந்த புழு பூச்சிலாம் இருக்கு. எங்களுக்கு சாப்பிடவே பிடிக்கவே இல்லை. எங்களுக்கு இந்த சாப்பாடு பூச்சி பூச்சி இருக்கு. அதனால எடுத்து எடுத்து போடுறோம், திரும்பி திரும்பி அந்த பூச்சியே தான் வருது. அதனால எங்களுக்கு வேற சாப்பாடு கொடுங்க.
இப்படி அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய அவல நிலை அப்படிங்கிறது நீங்க கிராமப்புறங்கள்லாம் போனீங்கன்னா இன்னுமே சரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராப்பரா வந்து கொடுக்கப்படல. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு போதுமான அளவு சரியான சத்துணவும் போறது இல்ல. இதுக்கு முன்னாடி இதே இஷ்யூவும் நடந்திருக்கு. முட்டை வந்து கருப்பா இருந்தது அப்படின்னு கேட்டதுக்கு மழையில நனைஞ்சு அந்த மை வந்து உள்ள போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கீதா ஜீவன் அவர்கள் பேசினதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். இப்படி ரொம்ப அலட்சிய போக்கூட தான் குழந்தைங்களை வந்து கையாளுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு போதுமான ஆசிரியர்களும் அங்க இல்ல. நிறைய ஸ்கூல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கூரைகள்லாம் இடிஞ்சு விழுந்து ஒரு ப்ராப்பரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அவங்களுக்கு கொடுக்கப்படல. இப்படி அடிப்படை வசதி கூட நிறைய இடங்களுக்கு இன்னும் போய் சேரல. ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கறத வந்து அடிக்கடிக்கு பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. இதை வந்து வெறும் விளம்பர மாடல் அப்படின்னு தான் சொன்னோம். இந்த துறையில மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படி பாத்தீங்கன்னா ஒரு 2 நாள் முன்னுக்க பாத்தீங்கன்னா ஒரு பஸ் பின்னாடி வீல் கழண்டு ஓடுது.
இதுதான் திராவிட மாடல் லட்சணமா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம என்னமோ 95% வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம், மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கரெக்டா செய்யற மாதிரி வந்து விளம்பரம் மட்டும் படுத்திட்டு இருக்காங்க. இப்படி தொடர்ந்து வெறும் விளம்பரம் மூலமா வந்து முதல்வரை மட்டும் ஏமாத்தாம இந்த தமிழக மக்களையும் முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவங்க பண்ற எல்லா கூத்தையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு ஆப்பிரிக்கா, நாளைக்கு என்னென்னலாம் வரப்போதோ தெரியல. இதுக்கு சரியான பதில இந்த தேர்தல்ல மக்கள் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். மீண்டும் வேறொரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.